நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஃபோர்டு எண்டவருக்கு ஃபேமஸ். நம்ம எப்பவுமே ட்ரிபிள் அப் cars தான் சொல்லுவேன்.
வண்டியை யூஸ் பண்ணாத எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு நீங்க பெட்ரோல் வண்டி, அதுவும் நல்ல வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தீபாவளி வருது. அந்த தீபாவளி செலிப்ரேஷனா எல்லா பக்கமே கார் மார்க்கெட்ல நம்ம வந்து பட்ஜெட் கம்மி பண்ணியும் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆஃபரும் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல மட்டும் விட்டுறவா செய்ய போறோம். கண்டிப்பா ஆஃபர் வேற லெவல்ல கண்டிப்பா பெஸ்டா வச்சிருப்பாங்கன்னு தெரியும். ஆஹ் யாசின் பாய் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.
செம்ம, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக எல்லாருமே கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணணும்.
உங்களுக்கும் சேம் டு எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவோம் கண்டிப்பா. இப்போ என்ன கேக்குறோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்க என்னென்ன வண்டிலாம் எடுத்திருக்கீங்க?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி எடுக்கிறது ஃபுல்லாக எல்லாமே X எக்ஸ்வி செவன் சீட் எடுத்திருக்கோம்.
seven seater தான். ஓகே, அடுத்து அடுத்த கட்ட என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஆஃபர் எங்க மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு என்ன பண்ண போறோம்?
ஆ கண்டி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம ட்ரிபிள் ட்ரிபிள் கார் சா சார்பாக கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் டுவெண்ட்டி ஃபோருடைய சப்ஸ்கிரைபருக்கும் என்னை இது வரைக்கும் ஆதரவு தந்த மக்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன ஆஃபர்னால் ஒரு ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே வந்து பாருங்கள். நீங்கள் அப்போவுமே உங்களுக்கு புரியும். தரமான பொருளாக கொடுப்பாங்க. நீங்கள் விலையெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அது நாங்கள் சந்தோஷமாக தரக்கூடியது. அதை வச்சு நீங்கள் சிறப்பாக கொண்டாடி அந்த சந்தோஷம் கண்டிப்பாக எங்களுக்கு அது செலிப்ரேட் பண்ணுவோம்.
இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஆஃபரும் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஒரு ஒரு வண்டியா நம்ம செப்பரேட்டா பாத்தலாமா?
கண்டிப்பாக போவாங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபோர்டு எண்டவருக்கு ஃபேமஸ். நம்ம எப்பவுமே ட்ரிபிள் அப் cars தான் சொல்லுவேன். ஏன்னா ஒண்ணுல ரெண்டுல ஆப்ஷன்ஸ் மூணு நாலு வண்டி எப்பவும் நிற்கும்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு ஒரு வண்டி நிக்கி, வண்டியோட டீடைல் சொல்லுங்க பாய்.
வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே பெஸ்ட்டான வண்டி கொடுத்துட்ருக்கோம். போன வீடியோவில் ஒரு ஃபோர் எண்டவர் கொடுத்தோம். இந்த வீடியோவில் ஒரு தரமான வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
அப்டேட் வந்தாச்சு.
கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, வண்டி போயிடுச்சா போயிடுச்சான்னு கேட்டீங்க. இந்த டிப்பு ஒரு அஞ்சு டயருமே புது டயரு, ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஃபோர்டு எண்டவர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி பிளாக் கலரில் மெரிட்டாக இருக்குது. வண்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க.
எப்படி கண்ணாடி மாதிரி வச்சிருக்கீங்க வண்டியா?
நம்ம ட்ரிபிள் cars அப்படி தாங்க. நம்ம வீட்டுக்கு எடுக்கிற மாதிரி வண்டி எடுத்து கொடுக்குறோம்.
அப்படி நீங்க போட்டிருக்க கூலிங் கிளாஸ் மாதிரியே தான் அப்படி பல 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 பலன்னு அப்படி இருக்குதா?
அதனால தாங்க வண்டி நம்மகிட்ட தேடி வராங்க மக்கள்.
கண்டிப்பா இந்த வண்டிக்கு ரேட் ரீசனபிளா இருக்கணும். ஆட்டோமேட்டிக் வண்டி முக்கியமா. பெரிய வண்டி எனக்கு ஆட்டோமேட்டிக் தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி இன்னைக்கு எடுத்திருக்கோம். அதுவும் தீபாவளி சிறப்பு அப்டேட் விலைக்கு
கண்டிப்பாக சொல்கிறேங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. நீங்கள் எல்லா மார்க்கெட்டும் செக் பண்ணிக்கிறீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தாங்க.
நாலு நாற்பது தான் சொல்றோம்.
நாலு நாற்பது சொல்கிறோம். வாங்க, அதையும் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் கிஃப்ட் வச்சுட்டு உங்களுக்கு உண்டு. இதில்
ஸோ அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்க்குற வண்டி
ரெண்டாயிரத்தி பத்துங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரெக்கார்டு கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். நம்பர் ஆஃப் ஓனர்
பாய். இந்த வண்டியில இந்த வண்டியில நான் ஒரு இது கண்டுபிடிச்சேன். என்னன்னா அந்த ஹெட்லைட் நீங்க இப்படிலாம் இறக்க மாட்டீங்களா, எப்படி இந்த வண்டி வந்துச்சு?
இல்லை, வண்டி நேற்றா வந்திருக்குது. நான் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக வந்து வண்டி பாலிஷ் எல்லாம் போக வேண்டி இருக்குது.
அதான் பார்த்தேன்.
மற்றபடி இன்ஜின் தரமாக இருக்கும்.
சூப்பர்.
நாலு டயருமே உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி இன்டீரியர் நல்லாயிருக்கும்.
வண்டி பெயிண்டிங்லாம் பண்ணி பளபளன்னு வந்துடும்.
பளிச்சு நம்ம எப்போவுமே வந்து பத்து ரூபா காசு சம்பாதிக்கும் போது அது வந்து கரெக்டான முறை தான் வண்டி கொடுப்பேன்.
சூப்பர்
அடிப்பட்ட வண்டியாக இருக்காதுங்க.
சூப்பர்.
வண்டி டீசல் வண்டி, அது செவன் சீட்ரு. இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ரேட் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறேன்.
இந்த வண்டி மேனுவல் தான்.
ஆ மேனுவல் அதான் ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்டாக இருக்குது.
மாடல் டீடைல் மாடல்
அஞ்சு வருஷம் உங்களுக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துருவேன்.
சூப்பர்.
வண்டி நீங்கள் வந்து பார்க்கும்போது வண்டி இப்படி இருக்காது, தரமாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம்.
வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஃபோர் எண்டவர் ரெண்டாயிரத்தி பத்து எங்கேயுமே கிடைக்காது. பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல வண்டியாக தான் இருக்கும்.
சூப்பர். அடுத்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்த வண்டி மிட்சுபிஷில பஜ்ரோ. அதுவும் இந்த கேரளா டைப்ல அப்படி வண்டி அப்படி ஜம்முன்னு நிக்கி, எப்படி நிக்கின்னு பாருங்க. ஜம்முன்னு
அதாவது மிஸ்ஸி பிசி வந்து இந்த கலர் தான் மெயின் கலர்.
கலர் தான் இதுல, இந்த வண்டியில இந்த கலர் தான் ஒரு லுக்கு.
அந்த பு அந்த அந்த புல்லாக்கு அந்த அந்த எப்படின்னா அந்த வண்டினா வந்தாலே ரோட்டில் ஒரு மாசு. இந்த வண்டியை யூஸ் பண்ணாத எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, எல்லாரும் இந்த வண்டி தான் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பா
வண்டி அது மாதிரி தரமாக இருக்குது. ஒரு four into four four into four use பண்ணிக்கலாம். அஞ்சு டயருமே brand new tyre.
Four wheel drive. Super.
Ah four wheel drive, அஞ்சு டயருமே பிராண்ட் நியூ டயர். இந்த வண்டியை நிறைய பேர் விட்டுற மாட்டீங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த வண்டி கிடைக்கிறது ரொம்ப மார்க்கெட் டிமாண்டாக இருக்குது. நல்ல வண்டி,
இங்க பாருங்க, அப்படி பின்னாடி இருந்து உள்ள வரைக்கும் பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு.
வண்டி தரமாக இருக்குங்க. அது மாதிரி பெயிண்டிங் நல்லாயிருக்கும். அஞ்சு டயரு நல்லா புதுசாக இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள் வண்டி என்றைக்குமே தரமான வண்டி கொடுத்துட்ருக்கேன். வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
இல்ல இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க, சூப்பரா இருக்கும். A C, power steering, power windows, airbag எல்லாமே வந்து வந்துடும். உள்ள டச் செட்டெல்லாம் பாருங்க, செட்லாம் வச்சு ஜம்முன்னு. அதுவும் ஃபோர் வீல் டிரைவ். அந்த ஃபோர் வீல் நான் அந்த நாபா காமிச்சிருங்க அப்படி. சூப்பர். வண்டிக்கு ரேட்டு, அதுவும் நாலு டயரும் பாருங்க அப்படியே ஃபுல்லா இருக்கு, நங்குற மாதிரி இருக்கு.
நாலு டயருமே புது டயருங்க, பிராண்ட் நியூ டயரு. கண்டிப்பாக இந்த வண்டி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனரு, அஞ்சு வருஷம் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு இயர் கரண்ட்டு.
இந்த வண்டிக்கு ரேட்டு
வண்டி நீங்கள் எந்த குறையுமே சொல்ல முடியாது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேன்.
ஸோ இதுக்கும் நாலு லட்சத்தி நாற்பது தான்.
நாற்பதாயிரம் தான். ஆமாம்,
சூப்பர். இன்னைக்கு எல்லா ரேட்டுமே பெஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்கு. அந்த ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் வச்சுற மறந்துடாதீங்க. ரேட்டெல்லாம் குறைச்சி பேசிட்டு அப்புறமா பாய்கிட்ட கேளுங்க.
கண்டிப்பாக பார்க்க போகிறது என்றைக்குமே நம்ம ட்ரிபிள் கார்ஸில் வந்த உடனே போகக்கூடிய வண்டி.
அடுத்த வண்டி எப்பவுமே சஃபாரி ஸ்டோம் ஒன்று வந்துடும்.
ஆமாம், வந்தால் உடனே போகக்கூடிய வண்டி.
சூப்பர்.
மார்க்கெட்டில் சஃபாரி ஸ்டோமுங்கிறது சஃபாரிக்குன்னு ஒரு நிறைய கஸ்டமர் இருக்கீங்க. வண்டியும் பாருங்கள், அது மாதிரி மெரிட்டாக இருக்குது. அஞ்சு டயருமே கண்டிப்பாக.
அது உங்ககிட்ட வந்தாலே அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி தான் இருக்குங்களா?
அதுக்கு இது அஞ்சு டயர் புதுசு தான்.
அஞ்சு டயருமே புது டயர் தான்.
இது அஞ்சு டயர் புது டயர் தான்.
வண்டி டயரை காமிங்க, அஞ்சு டயருமே புதுசு தான்.
பாருங்கள், சைடு பட்டன் இருக்கு. அஞ்சு டயரும் பிராண்ட் நியூ டயர் தான். வண்டி இண்டி
வண்டியுமே அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கு. A C, power steering, power windows. இதுக்கு செட்லாம் வித்தியாசமா டிஃப்ரெண்டா வச்சிருக்கு. நம்ம வச்சிருக்கோமா இல்ல கஸ்டமர் வச்சு?
அப்போ டிஃப்ரெண்டாக இருக்குது. கஸ்டமர் கஸ்டமர் தான்.
ஓகே, டபுள் ஏர் பேக் வந்துடும். விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி இன்னைக்கு.
டாப் மாடல் விஎக்ஸ் மாடலுங்க, டாப் மாடலு வண்டி.
சூப்பர். மாடல்
அது மாதிரி பெயிண்ட் நல்லா நீட்டாக இருக்குது. அதாவது நிறைய பேர் கேட்குறீங்க மெசேஜில், பைட்டு ரேட்டு கூட இருக்குது அப்படின்னு. பழைய வீடியோலாம் பாருங்கள். தரமான வண்டி கொடுத்துட்ருக்குங்க. நம்மளோட வண்டி எடுத்தால் நீங்கள் நேராக வீட்டில் போய் கொண்டு போய் ஓட்டலாம். ஒரு நாலு இடத்துக்கு நல்ல இடத்துக்கு போகலாம். கண்டிப்பாக மெக்கானிக் போகிற மாதிரி இருக்காது. அந்த மாதிரி வண்டி கொடுக்குறேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா பார்க்காதீங்க, நல்ல வண்டி கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து நேரில் பாருங்கள். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறதுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டு. இந்த வண்டி கோட் பண்ணுறது ஜஸ்ட்டு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான்.
நாலு லட்சத்தி முப்பதாயிரம் தான்.
ஆமாம்,
நெகோஷியபிள் தான், அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பா நல்ல ரேட் இருக்கு.
கண்டிப்பாக.
அடுத்த வண்டி ஃபியட் லினியா. இது வந்து பட்ஜெட் ஃபேமிலி கார்னு சொல்லலாம். நிறைய பேர் ஃபேமிலிக்கான ஒரு ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரி ஒரு காரு.
ஆமாம், கண்
வண்டியோட டீடைல்?
கண்டிப்பாக. வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டுங்க. ஒரு ஆமாம், மல்டிஜெட் இன்ஜினு வண்டி, டாப் அண்ட் மாடலுங்க.
ரெண்டு ஓனர், மல்டிஜெட்.
நான் ஆமாம், மல்டிஜெட் இன்ஜினுங்கிறது உங்களுக்கு ஸ்விஃப்ட் இன்ஜின் தான்.
முக்கியமா இது டீசல் மைலேஜ் நல்லா கிடைக்கும் இந்த வண்டி.
ஸ்விஃப்ட்டுக்கு இவங்க தான் இன்ஜின் கொடுத்தாங்க.
அப்படியே இன்டீரியரையும் பாருங்க. A C, power steering, power windows, airbag. Maximum எல்லா வண்டியிலுமே ஏர் பேக் வந்துருது. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பாக எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
அதுவும் தீபாவளி சிறப்பு அப்டேட் விலைக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. வண்டிக்கான ரேட்டு
ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட்டுங்க ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு வண்டி, உங்களுக்கு தரமான வண்டி, மல்டிஜெட் இன்ஜினு, இன்ஜின் தரமாக இருக்கும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்க போனால் இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபாய் நம்ம எடுக்க முடியாது. அஞ்சு லட்ச ரூபாய் நம்ம எடுக்க முடியாது.
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க.
வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அஃபோர்டபுளான பிரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க.
முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் உங்களுக்கு கிஃப்ட் வச்சரோட ஃப்ரீயோட.
டாடா இண்டிகா நிறைய பேர் கேட்டீங்க. ரொம்ப லோ பட்ஜெட்ல இன்னைக்கு அவைலபிளா வந்து வந்திருக்கு நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஏசி, பவர் ஸ்டீரிங் மட்டும் வரக்கூடிய டைப், பவர் விண்டோ மட்டும் வராது. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே நியூ கண்டிஷன்ல போட்டுருக்காப்ல. அப்படியே வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வச்சிருக்காப்ல. ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும், வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். இண்டிகா பொறுத்த அளவுக்கு அதுவும் டிடிஐ இன்ஜின், மைலேஜ் நல்லா கிடைக்கும், வண்டி குவாலிட்டியா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாக்குறது டொயோட்டா கொரோலா பாக்குறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் அப்படியே லைவா பாருங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஒரு பெட்ரோல் வண்டி, முக்கியமா ஆட்டோமேட்டிக் வண்டி, யாருனாலுமே டிரைவ் பண்றதுக்கு ஈஸியான வண்டி. சிடன் டைப் ஆஃப் வெஹிக்கிள், நாலு அலாய் வீல் வந்துரும், ஏபிஎஸ் வந்துரும். வண்டியில ஏர் பேக் முதற்கொண்டு இருக்குங்க. லோ பட்ஜெட் தான், ஆட்டோமேட்டிக் வண்டி, ஒரு ஈஸியான டிரைவ் பண்றதுக்கா இருக்கட்டும். அதுவும் டொயோட்டா பிராண்ட்ல தேடுறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பரான சாய்ஸா இருக்கும். வண்டிக்கு ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும். அது போக அந்த கிஃப்ட் வச்சர் ஆஃபர் இந்த வண்டிக்கு உண்டு. என்னதான் பழைய ஸ்டாக்கா இருந்தாலுமே எல்லாத்துக்குமே அவங்க கிஃப்ட் வச்சர் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு நீங்க பெட்ரோல் வண்டி, அதுவும் நல்ல வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் ஸ்விஃப்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்ல வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டர் இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துரும். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே தரமா இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட், விஎக்ஸ்ஐல ஆப்ஷனல் வேரியன்ட். ஏர் பேக் முதற்கொண்டு உங்களுக்கு டபுள் ஏர் பேக் வந்துரும். ஒரு டாக்டர் யூஸ்ட் வெஹிக்கிள் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருப்பேன், தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர். பட் ஆனா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரேட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேர்ல விசிட் பண்ணா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ரெடியா இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா வால்சோ ஆமியோல ஆட்டோமேட்டிக் வண்டி, டீசல் கார், முக்கியமா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுவுமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டர் இருக்கு. இவங்ககிட்ட எடுக்கிற மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டரா இருக்கும். அண்ட் இந்த ஆமியோவுமே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்கு. A C, power steering, power windows, air bag, infotainment system எல்லாமே இன்பில்டா வந்துரும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, அருமையா இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஆமியோ ஆட்டோமேட்டிக் வண்டி, முக்கியமா டீசல் காரு. வண்டிக்கு ரேட் கேட்கறது பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வாங்க, இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பிரைஸ்க்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கிரெட்டா வேணுமா, அதுவும் ரொம்ப குவாலிட்டியா ரொம்ப பளபளன்னு, அதுவும் ஒயிட் கலர்ல வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கான ஒரு சூப்பரான வண்டி சொல்லுவேன். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ல இருந்து, ஏன்னா இது ஒரு எஸ்எக்ஸ் டாப் மாடல், கிரெட்டால எஸ்எக்ஸ் டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டி அவைலபிளா வந்து வந்திருக்கு நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, rear defogger, back wiper இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. டீசல் வண்டி. அதுவும் எனக்கு இந்த மாதிரி கம்பீரமா ஜம்முன்னு வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. சூப்பரான வண்டிங்க. அப்படியே பாருங்க உள்ளலாம் எப்படி இருக்கு. A C, power steering, power windows, air bag, infotainment system எல்லாமே இன்பில்டாவே வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஸோ பாய் போனதுனால நம்ம கடகடன்னு பேச வேண்டியிருக்கு, ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு சூப்பரா ரிவ்யூ பண்ணிடுவேன். எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்கு வண்டி. இதுவுமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டிக்கு ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல, கண்டிப்பா நேர்ல வாங்க, குறைச்சு பேசி எடுத்துக்கலாம். அடுத்து பாக்குறது வால்ஸ்வாகன் போலோ வந்து பாக்குறோம். போலோல இது வந்து ஜிடி வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. சாரிங்க, ஜிடி கிடையாது, வால்ஸ்வாகன் போலோல ஹைலைன் வேரியன்ட், பிளாக் கலர்ல. இதுவுமே ஷைனிங்கா தான் இருக்கும். நம்ம பாய்ட்ட பாக்குற வண்டி எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியா தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ல இருந்து ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இவங்களோட பாக்குற மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக full and full company service வண்டிகள் தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த நாலு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படிங்கிறத நெகோஷியேட் பண்ணி பேசி கட்டாயம் சூப்பர் பிரைஸ்க்கு எடுத்துக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போற ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஸை பார்த்தா ஸ்கார்பியோ மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே மஹிந்திரா பிராண்ட்ல, மஹிந்திராவில் கேவி ஹண்ட்ரட் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான கலரோட வண்டி, சும்மா நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழகான வேரியன்ட்ல இருக்கு. அதுவும் டாப் மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். வண்டியோட மாடல் கேட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் அறுபத்தஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. Rear defogger, back wiper, back சைட்லாம் பாருங்க, வண்டி சூப்பரா இருக்கும். இது ஒரு சிக்ஸ் சீட்டர் வெஹிக்கிள். உள்ள இன்டீரியர் பாருங்க. இதை ஏன் ஆறு சீட் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா சென்ட்ரலா சீட் வந்து இங்க வந்துடும். ஸோ கியர் நாப் வந்து உங்களுக்கு தனியா இருக்கனால சூப்பரா இருக்கும் வண்டி. ஒரு குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்கன்னா முன்னாடி உட்கார சூப்பரா இருக்கும். டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். ரேட்டு நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் மட்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஒரே ஓனர், அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட மஹிந்திரா பிராண்ட்ல வந்து இந்த வண்டி அவைலபிளா இருக்கு. ரேட்டு நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். அடுத்து ஸ்கார்பியோ நிறைய பேர் கேட்பீங்க. இன்னைக்கு அப்டேட்ல ஸ்கார்பியோ பாத்தீங்கன்னா மஹிந்திரா Scorpio V L X top end model வண்டி, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. V L X top model, alloy wheel, A B S எல்லாமே வரக்கூடிய டைப் தான். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. ஏர் பேக் வந்துருது. ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டீரிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கீ கீ எல்லாமே வந்து அப்படியே அங்கங்க கழண்டு விட்டுருக்கோம். அந்த மாதிரி கண்டிஷன் இங்க வந்து வாய்ப்பே கிடையாது. ட்ரிபிள் எஃப் cars பொறுத்தளவுக்கு எப்பவுமே வண்டி குவாலிட்டி தான் வந்து பக்காவா இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவா இருக்கும். டச் செட்ல இருந்து எல்லாமே வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல, கண்டிப்பா நேர்ல வாங்க, இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு ரெடியா இருக்காப்ல நம்ம யாசின் பாய். ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க, நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம செவன் சீட்டர் கேட்டகரியில பார்க்கக்கூடிய பந்தாவான வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்டு எண்டவரும் பார்க்க போறோம். அப்புறம் மிட்சுபிஷி பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் வந்து பார்க்க போறோம். பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ்ல இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபோர் வீல் டிரைவோட இருக்கு. ஒரு சூப்பரான பட்ஜெட்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போது, அதுக்கேற்ற மாதிரி வண்டி ஒரு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு. பேக் ரெண்டு டயரும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜா இருக்கு. ஸோ அதை வச்சு ரேட் உங்களால பேசிக்க முடியும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இன்னைக்கு ஃபோர்ட் எண்டவர் எடுக்கிறது ஒரு சூப்பரான ரேட்டுக்கு இந்த வண்டி எடுத்துடலாம். மிட்சுபிஷில பஜ்ரோ உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஒன்னு பதினெட்டு வந்து ஓடி இருக்கு. முக்கியமா ஃபோர் வீல் டிரைவ் அதையும் காமிச்சிருக்கேன், நாற்பது காமிச்சிருக்கேன். ஸோ வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும், அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இந்த ஆறு லட்சத்தி இருபதாயிரம் அப்படிங்கிறத உங்களால நெகோஷியேட் பண்ணி வந்து எடுக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஹார்ன், எக்ஸ்ட்ரா லைட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டீசல் வேரியன்ட், ஒரு ஜைஜாண்டியான கூட வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். அடுத்து ஃபோர்ட் எண்டவர் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் லைவ்ல இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, நல்லா இருக்கும். அவுட்லுக்கை காட்டிலுமே இன்டீரியர் இன்னுமே அட்டகாசமா இருக்கும். வண்டி ஒரு தூக்கலான ஒரு சூப்பரான கார் அப்படின்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே உங்களுக்கு இன்டீரியர் காமிச்சிடறேன், இன்டீரியர் பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கான பட்ஜெட் கேட்டீங்க அப்படின்னா மூணேகால் லட்ச ரூபா தான் சொல்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல ஒரு என்ன வண்டி எடுத்தாலும் சரி மூணேகால் லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய விலை கிடையாது. கண்டிப்பா இதுல நெகோஷியபிள் இருக்கு. கட்டாயம் இந்த ரேட்டை கம்மி பண்ணியும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா டொயோட்டோ கொரோலால அல்டிஸ் பாக்குறோம், டீசல் வேரியன்ட். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஷிடன் டைப்ல ஒரு பெரிய சைஸ் தானே லக்ஸுரியான வெஹிக்கிள் இன்னைக்கு பட்ஜெட் ரேஞ்சில். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பில் இருந்து ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அவுட்லுக் எல்லாம் அப்படியே லைவா பாருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட இன்டீரியர் நல்லா இருக்கும். கலரும் வந்து ஒரு அட்ராக்ஷனான கலருங்க. ஸோ வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம், எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ரேட் பிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. வெறும் அடுத்து நம்ம பார்க்க போறது வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடின ஒரு ஈகோ, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனர். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்குங்க. ஸோ பேக் டயர் மட்டும் கொஞ்சம் வந்து ஆவரேஜா இருக்கு. ஸோ அதை வச்சு நம்மளால ரேட்டை வந்து கம்மி பண்ணி பேசிக்க முடியும். தாராளமா பேசிக்கோங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டியில உங்களுக்கு டபுள் ஏர் பேக் வரக்கூடிய டைப் தாங்க. ஒரு மல்டி பர்பஸ் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு கம்மி பிரைஸ்க்கு ஒரு நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா இருந்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வண்டிக்குமே ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் வச்சர் ஆஃபர் இருக்கு. அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. குயிக்கா நேரில் விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா இது வந்து வயலட் கலர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வயலட் கலரு. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல பொலேரோ. அதுவும் மேல டாப்ல இருக்க லைட்டா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா அலாய்வில், அதுவும் பலூன் டயர் போட்டு அலாய்வீல் எல்லாமே இம்போர்ட்டட் அலாய்வீல் வந்து போட்டு வண்டியோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனரும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். இன்டீரியரை பாருங்க, அந்த டோர் பேட்ஸ் எல்லாமே லெதர் ஃபினிஷிங்ல அப்படியே ஸ்டிச் பண்ணி வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க, தரமா இருக்கும். அண்ட் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு டச்ல ஹெட்ல வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது டேஷ்போர்டோட ஹெட்ல கொடுத்துருக்காங்க. கியர் நாப் அண்ட் உள்ள இன்டீரியர் எல்லாமே நாலு விண்டோ பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஒருத்தர் இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. அலாய்வீல் ஆகட்டும், இந்த மாதிரி லைட்ஸா இருக்கட்டும், உள்ள இன்டீரியர் சீட் கவர் லெதர் எல்லாமே போட்டு ஃபினிஷிங் எல்லாமே பக்காவா பண்ணி ரெடியா வச்சிருக்காங்க. ஒரு கொடியை மட்டும் மாட்டினா எப்படி இருக்கும்? வண்டிக்கு ரேட் பாத்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தாராளமா எடுத்துக்கலாம். நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல கார் எடுத்துட்டு அந்த ஐயாயிரம் ரூபா கொடுக்குற அந்த கிஃப்ட் வவுச்சரை இந்த வித்யா ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லிட்டு ஆறுமுகநேரில் அமைந்திருக்க இந்த ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளுக்கு தேவையான கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க வந்து அள்ளிக்கலாங்க. இது மட்டும் இல்லாம செயின் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்கு, கவரிங் செயின் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. அது வேணும்னா நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து வீட்டை டெக்கரேஷன் பண்ற மாதிரி ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமா இருக்கு. இல்ல லேடிஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரியான எல்லா ப்ராடக்ட்டுமே இவன்ட்ட வந்து அவைலபிளா இருக்கு. ஹேண்ட்பேக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. கிட்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நீங்க வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுக்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுனாலும் இது கூட நீங்க வந்து தாராளமா வாங்கிக்கலாம். ஸோ அது போக இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கா வச்சிருக்காங்க. இது எது வேணாலும் சரி, நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபா ஒருத்தர் இருக்கிற மாதிரி அந்த கிஃப்ட் வவுச்சரை கொடுத்துட்டு இங்க நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ ஃபுல்லா பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆஃபர் நீங்க சொல்லியிருந்தீங்களா, நம்ம அந்த தீபாவளி ஆஃபர்னு சொல்லி நம்ம ஃபைவ் தௌசண்ட் கிஃப்ட் வவுச்சர் சொல்லியிருந்தோம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அது வந்து தீபாவளி வரைக்கும் தான் இருக்கா? ஏன்னா பாத்தீங்கன்னா நாள் கம்மியா இருக்கு.
கண்டிப்பாக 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 இல்லைங்க, நம்ம தீபாவளி வரைக்கும் உண்டு. தீபாவளிக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு டென் டேஸ் வரைக்கும் நமக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ரொம்ப சந்தோஷம்.
வாங்கிக்கலாம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஸோ மக்களுக்காக எப்பவுமே சிறப்பா செய்யறதுல சிறப்பான தரமான சம்பவம் இனிமே தான் பார்க்க போறோம். அந்த மாதிரி அடுத்த நாங்களும் அதிவிரைவில் அந்த புதிய கார் மார்க்கெட்டை நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பாக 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 நானும் இறைவன்ட்ட தான் கேட்டுட்ருக்கேன். அதுக்கு ஒரு கொஞ்சம் இபி பிரச்சனையாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு.
ஓகே,
கூடிய விரைவில் அதிலும் ஒரு கிராண்ட் ஓப்பன் பண்ணுவோம். அதுலேயும் நிறைய ஆஃபர் கொடுப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ அப்போ இன்னுமே வேற மாதிரி கிராண்ட் ஓப்பனிங்கா இருக்கும். அந்த செலிப்ரேஷன் எல்லாமே சும்மா வேற லெவல்ல வந்து வைப் பண்ண போறோம்.
கண்டிப்பாக
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நன்றி.
நன்றி நன்றி.